எல்லாருக்கும் வணக்கங்க. என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் உங்களோட இதை அனுப்பிச்சிங்கன்னா நான் திருப்பி ரிப்ளை அனுப்புகிறேங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிங்கன்னா தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுக்குமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு கொடுத்தீங்கனாக்கா ரொம்ப நல்லா இருப்பேன். ரொம்ப நன்றி, வணக்கம். என்னோடய ஆசீர்வாதமும் இருக்கும். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிங்கன்னா தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுக்குமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு கொடுத்தீங்கனாக்கா ரொம்ப நல்லா இருப்பேன். ரொம்ப நன்றி, வணக்கம். என்னோடய ஆசீர்வாதமும் இருக்கும்.